கல் எங்கள் உணவு.
கல் எங்கள் உணவு.
கல் எங்கள் உரிமை.
கல் எங்கள் உரிமை.
நீக்கிடுவோம், நீக்கிடுவோம்.
நீக்கிடுவோம், நீக்கிடுவோம்.
கல் தடையை நீக்கிடுவோம்.
கல் தடையை நீக்கிடுவோம்.
அரசர்கள் அல்ல, அரசர்கள் அல்ல.
அரசர்கள் அல்ல, அரசர்கள் அல்ல.
ஆட்சியாளர்கள் அரசர்கள் அல்ல.
ஆட்சியாளர்கள் அரசர்கள் அல்ல.
அதிகாரிகளும் அரசர்கள் அல்ல.
அதிகாரிகளும் அரசர்கள் அல்ல.
அடிமைகள் அல்ல, அடிமைகள் அல்ல.
அடிமைகள் அல்ல, அடிமைகள் அல்ல.
விவசாயிகள் அடிமைகள் அல்ல.
விவசாயிகள் அடிமைகள் அல்ல.
பனை ஏரிகள் அடிமைகள் அல்ல.
பனை ஏரிகள் அடிமைகள் அல்ல.
கல் எங்கள் உணவு.
கல் எங்கள் உணவு.
கல் எங்கள் உரிமை.
கல் எங்கள் உரிமை.
நீக்கிடுவோம், நீக்கிடுவோம்.
நீக்கிடுவோம், நீக்கிடுவோம்.
கல் தடையை நீக்கிடுவோம்.
கல் தடையை நீக்கிடுவோம்.
குற்றவாளிகள் அல்ல, குற்றவாளிகள் அல்ல.
குற்றவாளிகள் அல்ல, குற்றவாளிகள் அல்ல.
பனை தொழிலாளர்கள் குற்றவாளிகள் அல்ல.
பனை தொழிலாளர்கள் குற்றவாளிகள் அல்ல.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
ரிமாண்ட் வழக்கை போடாதே.
ரிமாண்ட் வழக்கை போடாதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
சாராய வழக்கை போடாதே.
சாராய வழக்கை போடாதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
கல் வழக்கை போடாதே.
கல் வழக்கை போடாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
விவசாயிகளை மிரட்டாதே.
விவசாயிகளை மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
பனை ஏரிகளை மிரட்டாதே.
பனை ஏரிகளை மிரட்டாதே.
பனை ஏரிகளை மிரட்டி.
பனை ஏரிகளை மிரட்டி.
வழக்கு போட்டு எங்களை.
வழக்கு போட்டு எங்களை.
பொய் குற்றவாளிகள் ஆக்காதே.
பொய் குற்றவாளிகள் ஆக்காதே.
பனை ஏரிகளை மிரட்டி.
பனை ஏரிகளை மிரட்டி.
வழக்கு போட்டு எங்களை.
வழக்கு போட்டு எங்களை.
பொய் குற்றவாளிகள் ஆக்காதே.
பொய் குற்றவாளிகள் ஆக்காதே.
சேர்த்திடு, சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு.
கல்லை உணவு சட்டத்தில்.
கல்லை உணவு சட்டத்தில்.
உடனே சேர்த்திடு.
உடனே சேர்த்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
சேர்த்திடு, சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு.
கல்லை உணவு சட்டத்தில்.
கல்லை உணவு சட்டத்தில்.
உடனே சேர்த்திடு.
உடனே சேர்த்திடு.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
உறுதி செய்.
சாமி, சாமி.
போடாதே.
கல் வழக்கை போடாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
பனை ஏரிகளை மிரட்டாதே.
பனை ஏரிகளை மிரட்டாதே.
விவசாயிகளை மிரட்டாதே.
விவசாயிகளை மிரட்டாதே.
பனை ஏரிகளை மிரட்டி.
பனை ஏரிகளை மிரட்டி.
வழக்கு போட்டு எங்களை.
வழக்கு போட்டு எங்களை.
பொய் குற்றவாளிகள் ஆக்காதே.
பொய் குற்றவாளிகள் ஆக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
சேர்த்திடு, சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு.
கல்லை உணவு சட்டத்தில்.
கல்லை உணவு சட்டத்தில்.
உடனே சேர்த்திடு.
உடனே சேர்த்திடு.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பனை ஏரிகள் பாதுகாப்பை.
பனை ஏரிகள் பாதுகாப்பை.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
விவசாயிகளின் பாதுகாப்பை.
விவசாயிகளின் பாதுகாப்பை.
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
நினைக்காதே, நினைக்காதே.
நினைக்காதே, நினைக்காதே.
கல்லை வாழும் மக்கள் மீது,
உழைத்து வாழும் மக்கள் மீது பொய் சட்டம் போட்டு ஏமாற்ற நினைக்காதே.
பொய் சட்டம் போட்டு, ஏமாற்ற நினைக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.